எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு ட்ரெண்டிங்கான டாபிக்ஸ் பற்றி கண்டிப்பாக வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா கமல்ஹாசன் அவர்கள் விலகுகிறார் அப்படின்ற ஒரு தலைப்பில் தான். என்னப்பா சொல்கிற அப்படின்றீங்களா? ஆமாங்க, ஒரு புதிய அரசியல் களத்துக்கு வந்து நோக்கி கமல் சார் வந்து பயணம் பண்ணுறதுனால இனிமேல் பிக் பாஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சான்ஸ் இருக்கா அப்படிங்கிறது கண்டிப்பாக டவுட்டாக தான் இருக்குது அப்படிங்கிறது தான். ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நான் நிறைய விஷயம் ஏற்கனவே வந்து பகிர்ந்திருந்தேன். ஸோ அதை பற்றி நான் திருப்பியும் வந்து பேசுகிறேன். ஸோ இந்த வீடியோவில் அதை பற்றி டீட்டெயிலாக நம்ம வந்து பார்க்க போயிடும். So Kamal Haasan as Bigg Boss host அப்படிங்கிறது ப்ராக்டிக்கலி பாசிபிளாக இல்லையா அப்படிங்கிறதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம வந்து பேச போகிறோம். அடுத்து இன்றைக்கி ட்ரெண்டிங் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது சீட்டு சும்மா அள்ளி தூக்கி டிஎம்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி வந்து பெற்றிருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ இந்தியா அலையன்ஸுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி. ஸோ பயங்கரமாக ஒரு விஷயம் வந்து இப்போ வந்து போயிட்டுருக்கு. ஸோ யாருனாலும் பிரதமர் ஆகலாம் அப்படின்ற ஒரு கட்டத்தில் தான் இருக்குது. ஸோ அதற்கு கமல் சாரோடைய ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் என்னவாக இருந்தது அதை பற்றியும் வந்து இன் டீட்டெயிலாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். அடுத்து சுசித்ரா அவர்கள் பற்றி இவங்க பேசுகிறது எல்லாமே பொய்ப்பா அப்படின்ற மாதிரி இப்போ புதுசாக ஒரு பட்டிங்கான ஆக்டர் அப்படின்னு சொல்கிறத விட அவர் வந்து ஒரு காமெடி ஆக்டர் அப்படிங்கிறது தான். ஸோ சவுந்தர் சொல்லிட்டு ஒருத்தர் சொல்லியிருக்காரு. ஸோ அதை பற்றி நம்ம பேச போகிறோம். அடுத்து வந்து வனிதா அவர்களுடைய தண்டுபாளையம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்து இன்றைக்கி ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ அதை பற்றியும் வந்து நம்ம வந்து பேசலாம். ப்ரீவியூஷுவலாக வந்து பிளான் பண்ணி போட்டிருக்காங்க. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு நம்ம பைல்வான் வந்து அப்படியே பம்பிக்கிட்டே இருக்கார். ஸோ என்ன அப்படிங்கிறதை பற்றி பார்க்கலாம். அடுத்து அபிஷேக் ராஜா செகண்ட் மேரேஜ் வந்து நடந்திருக்கு, பிக் பாஸ் கண்டஸ்டன்ட், அதை பற்றியும் பார்க்க போகிறோம். அப்புறம் கவினுடைய ஸ்டாருக்கு அப்புறம் அவருடைய சேலரி அப்படிங்கிறது கொஞ்சம் வந்து கம்மியாக இருக்கா அப்படிங்கிறதை பற்றியும் வந்து டீட்டெயில் பார்ப்போம். அடுத்து குக் வித் கோமாளி டிஆர்பி எந்த லெவலுக்கு இருக்குது அப்படிங்கிறதையும் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ முதல் டாபிக் கமல்ஹாசன் அவர்கள் வந்து விலகுகிறார் அப்படின்ற ஒரு டாபிக் தான். என்னப்பா சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேருக்கு இது ஒரு ஷாக்கிங்கான ஒரு நியூஸ் தான். ஏன் அப்படின்னா கமல் சாருக்கு நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வந்து இருக்குது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் பிக் பாஸ் அவர் மக்கள் கூட ஒரு கனெக்ஷனாக இருக்கணும் அப்படின்றதற்காக பண்ணாங்க. இப்போது நெகட்டிவ் விமர்சனங்கள் நிறையா பிக் பாஸ்க்கு வந்து வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது எத்தனை பேருக்கு தெரியும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம சல்மான் கான் அவர்கள் இந்த வட்டம் பிக் பாஸ் ஹிந்தி வந்து பண்ணல அப்படிங்கிறது எத்தனை பேருக்கு ஷாக்கிங்காக இருக்கும் அப்படிங்கிறது என்னால் நினைத்து கூட பார்க்க முடியல. ஏன்னா நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க என்ன அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அனில் கபூர் தான் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து பிக் பாஸ் வந்து ஹோஸ்ட் பண்ண போகிறாரு. ஏன்னா சல்மான் கான் அவர்கள் போதும் அந்த ரேஞ்ச் எனக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் இருந்தாலும் அவருடைய ஹோஸ்டிங் அப்படிங்கிறதும் நிறைய விமர்சனங்கள் வந்து இருந்துச்சு. அதனால் அவர் விலகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாப்ல. மெயின் பிக் பாஸுக்கும் வந்து கூடிய வரையில் அனில் கபூர் தான் வந்து ரீப்ளேஸ் பண்ணுவார் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரில. ஸோ அதுக்கடுத்து நீங்கள் லாலட்டன் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மோகன்லால் அவர் மேலே பயங்கரமான விமர்சனம்ங்க, சரியான விமர்சனம். ஸோ பிக் பாஸில் வந்து ஒரு கண்டஸ்டன்ட் கம்ப்ளைண்டே பண்ணிட்டார், இந்த மாதிரி உள்ளே வந்து போதைப் பொருளே வந்து கொடுக்குறானுங்க ஸ்ட்ரெஸ்ஸை வந்து ஏற்றுறதுக்கு, இல்லை கொஞ்சம் நம்மளை வந்து டெம்பர் பண்ணுறதுக்கு, இன்னும் நம்ம டெம்பரை வந்து பார்த்தீங்கன்னா அடித்து தூக்குறதுக்கு, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து உள்ளே நடக்குதுங்கிற மாதிரி அவர் வேறு கேஸ் ஃபைல் பண்ணி ஒரு பக்கம் அது போயிட்டுருக்கு. இவர் சைட்லேயும் வந்து இப்போ நம்ம கமல் சாரை மாயா கிட்ட சொல்லிட்டு நம்ம ட்ரோல் பண்ணிகிட்டு இருந்தோம்ல, அதே மாதிரியே அந்த சைடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ம மோகன்லாலை வந்து நிறைய விஷயங்கள் வந்து ஒருத்தவங்களே சப்போர்ட் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி பயங்கரமான ட்ரோல். ஸோ அதனால் அவரால் வந்து பார்த்தீங்கன்னா முடியல. ஸோ நெகட்டிவ் கமெண்ட்ஸ் பயங்கர தாங்க முடியாதனால அவர் நெக்ஸ்ட் இயர் வந்து பண்ணுறாரா அப்படிங்கிறதும் வந்து ரொம்ப டவுட்டு தான். இந்த வருஷம் வந்து நான் அவங்க சொல்கிறது தான் செய்கிறேன், அப்புறம் என்ன அப்படின்னு சொன்னோடனே மக்களோட கனெக்ட் ஆகிருக்கு இந்த ஷோ. ஸோ நீங்கள் சொல்கிறது செய்யக்கூடாது, மக்கள் நினைக்கிறது தான் நீங்கள் பேசணும் அப்படின்னு சொன்னால் கூட அதை எப்படி பேச முடியும், இவங்க சொல்கிறத நம்ம பேச முடியும்னு சொல்லி மோகன்லால் கிட்ட ரொம்ப கன்ஃபியூஷன் ஆகிடுச்சான். ஏன்னா எப்பயுமே இந்த பிக் பாஸில் எவ்வளோ ஹேட் வந்து மோகன்லாலுக்கு வந்ததில்லை அப்படின்றதுனால அவரும் வந்து இப்போ விலகிறார் அப்படிங்கிறது. இன்னொரு பக்கம் வந்து கமல்ஹாசன் அவர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸில் பயங்கரமான ஒரு பின்னணி வந்து இருந்துச்சு. இந்த பிரதீப் மேட்டரில் உமன் கார்டுன்னு சொன்னது வந்து தப்பு அப்படின்ற மாதிரி பயங்கரமாக வந்து பொங்கிட்டு இருந்தாங்க. ஸோ அது அவருடைய அரசியலிலும் வந்து ஒரு இம்பேக்ட் வந்து கிரியேட் பண்ணியிருக்கான்னு கேட்டிங்கன்னா, இந்த வட்டம் வந்து டிஎம்கேக்காக அவர் பிரச்சாரம் பண்ண எல்லா தொகுதிகளிலும் டிஎம்கே வந்து இமாலய வெற்றி பெற்றிருக்கு. குறிப்பாக சொல்லப்போனால் நாற்பது சீட்டையும் வந்து ஜெயிச்சிட்டாங்க அப்படிங்கிறதுனால கமல்ஹாசன் அவர்களுக்கு ஒரு என்ன சொல்கிறது, அடுத்த வருஷம் எம்பி சீட் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக கிடைக்கும், ராஜ்யசபா எம்பி. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் பிக் பாஸ் இதெல்லாம் வந்து வேண்டாம் அப்படின்ற மாதிரி கட்சி தரப்புலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வட்டம் வந்து சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் டிஎம்கேவும் இப்போ வந்து ஸ்ட்ராங்காக வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி போயிட்டீங்க அப்படின்னா விமர்சனமாகும், கேவலமாக பேசுவாங்க, அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அதனால் விலகிறது நல்லது அப்படின்ற மாதிரி அவங்க வந்து கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இன்னைக்கு கூட கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா உதயநிதி அவர்களை மீட் பண்ணி ஆஃப்டர் வெற்றி சரிங்களா போயிருக்காரு, போய் பார்த்து பேசியிருக்காங்க. அப்போ கூட வந்து இதுதான் வந்து பேசப்பட்டிருக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்கும் பொழுது இந்த வருஷம் வந்து கமல் சார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு புது அரசியல் களத்துக்கு வந்து போக போகிறார் அப்படிங்கிறது தான். ஸோ டிஎம்கே கூட கூட்டணியாக கூட இருக்கலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு, அது கூட வாய்ப்பு இருக்குது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எம்பி சீட் வந்துக்காக அதற்கான பணிகள் ப்ளஸ் அவருடைய படம் எஞ்சி இருக்கிற படம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டைட் ஷெடியூலில் போயிட்டு இருக்கிறனால பிக் பாஸ் இந்த வருஷத்துலேருந்தே அவர் வந்து பார்த்தீங்கன்னா டாட்டா பாய் பாய் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஆனால் கமலஹாசன் அவர்கள் இல்லைன்னா பிக் பாஸ் அந்த அளவுக்கு எவன்டா இம்பேக்டாக வந்து கொண்டு போக முடியும் அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குது. அதை தான் நான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். கண்டிப்பாக வந்து பிக் பாஸ் இழுத்து மூட வேண்டியதான் அப்படிங்கிறதா. நீங்கள் எந்த ஹோஸ்ட் வந்தாலும் சரி இவர் அளவுக்கு ஒரு வியூவர்ஷிப் வந்து எடுக்க முடியுமா அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக முடியாது. வேணா ரஜினிகாந்த் வச்சு கொண்டு வந்தால் பண்ணலாம். பட் ஆனால் அவரும் வந்து வரமாட்டார், இமயமலை கூடி போயிடுறார் அடிக்கடி அப்படின்றதுனால அதனால் பிக் பாஸ் வந்து இழுத்து மூட வேண்டியதான் அப்படின்ற ஒரு கட்டாயத்தில் வந்துட்டோம். நிறைய பேர் சொல்லுவாங்க அதெல்லாம் இல்லைங்க இளம் ஹோஸ்ட்டாக போட்டால் பார்ப்பாங்கன்னு சொல்லிட்டு. அதெல்லாம் வந்து ஒன்று ரொம்ப இப்போ பல்ஸில் இருக்கக்கூடிய ஒரு விஜயோ இல்லை அஜித்தோ வந்து பண்ணாங்கன்னா மேபி இளைஞர்கள் வரலாம். பட் இந்த தனுஷோ சிவகார்த்திகேயனோ இல்லை விஜய் சேதுபதியோ வந்தால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு இம்பாக்ட் வந்து இந்த ஷோக்கு வந்து இருக்காது அப்படிங்கிறதுனால எஸ்டிஆர் கூட ஓரளவுக்கு வந்து பண்ண முடியும். பட் கமல் சார் அளவுக்கு ஒரு ப்ராடாக வந்து இந்த ஷோ எடுத்துகிட்டு போக முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாத்துக்கும் வந்து இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ அதனாலேயே கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வட்டம் வந்து பண்ணுவதற்கான பிக் பாஸ் சான்ஸ் வந்து ரொம்ப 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 கம்மி அப்படிங்கிறது தான் இப்போதைக்கு ஒரு தகவல். அடுத்து பிக் பாஸ் எயிட் பற்றி இன்னொரு அப்டேட் வந்திருக்கு. செப்டம்பர் எண்டில் வந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி. அதுவும் வந்து ரூமர் தான், பட் இன்னும் வந்து கிளாரிட்டியாக வரல. பட் நம்ம அக்டோபர்னு ஃபிக்ஸ் ஆகிப்போம். என்ன செப்டம்பர் எண்டுக்கு என்ன அக்டோபருக்கு என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படிங்கிறது தான் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நாற்பது சீட்லேயும் வந்து டிஎம்கே வந்து ஜெயிச்சிருக்காங்க. ஒரு நல்ல ஒரு வெற்றி. ஸோ ஒரு மூன்று இடத்துல ஒரு இழுபறி இருந்துச்சு. ஆக்சுவலாக ஒரு இடத்துல வந்து அண்ணாமலை கொஞ்சம் டஃப் கொடுத்தாரு, பட் ஆனால் ஜெயிக்க முடியல. இன்னொரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி ராமதாஸுடைய மனைவி வந்து பயங்கர டஃப் கொடுத்தாங்க. விருதுநகரில் வந்து நம்ம விஜய பிரபாகரன் வந்து டஃப் கொடுத்தாரு. பட் மூன்று இடத்துலையும் டிஎம்கே வந்து லாஸ்ட்டாக இதில் நல்ல லீடு அண்ணாமலை கூட, மிச்சம் ரெண்டுலேயும் வந்து கொஞ்சம் அப்படி இப்படின்னு போயிட்டு இருந்துச்சு. பட் ஜெயிச்சிட்டாங்க. ஸோ கமல் சாருடைய தேர்தல் பரப்புரை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. நிறைய பேர் விமர்சனம் பண்ணாங்க, என்னப்பா திருப்பியும் போய் கூட்டணி சேர்றீங்கன்ட்டு. நான் அன்றைக்கே சொன்னேன், உள்ளே போனால் கண்டிப்பாக இந்தியா அலையன்ஸ் அப்படிங்கிறது வந்து நடக்கும், வாய்ப்பு இருக்குது. இப்போ அதே மாதிரி நடக்கிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது அப்படிங்கிறது தான். இப்போ எல்லாருமே அங்கங்கே வந்து பிஏ பிஜேபி வந்து ஒரு தனித்து அவ்வளோ தொகுதி வந்து அவங்ககிட்ட இல்லை. இப்போ ஆட்சி அமைக்க வகையில் யார் கூடயாவது கூட்டணி போடுறதுனால இப்போ வந்து அப்படியே தாஜா பண்ணி தான் கூட்டு போகிற அளவுக்கு கொண்டு வந்துட்டாங்க. இதற்கு காரணம் கமல் சார் தான். இப்போ நீங்கள் இடத்துல கமல் சார் தனித்து போட்டிட்டு இருந்தார் அப்படின்னா அவருக்கும் வந்து கொஞ்சம் இல்லை நாத்தாக்கா மாதிரி நம்ம நாம் தமிழர் கட்சி மாதிரி ஒரு வாக்குகளை அள்ளி கொண்டு போயிருப்பார். அப்படிங்கிற டிஎம்கேக்கு ஒரு மைனஸ் வந்து இருந்திருக்கும், இம்பாக்ட் வந்து கிரியேட் ஆகிருக்கும். சில இடத்துல வந்து வெற்றி கூட ஏடிஎம்கே பெற்றிருக்க முடியும். புரியுதா உங்களுக்கு? ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் நடந்ததுனால தான் கமல் சார் வந்து ஒரு கேம் சேஞ்சராக இந்த இடத்துல வந்து இருக்கிறார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதனால தான் டிஎம்கேக்கு இந்த அளவுக்கு ஒரு குளோரிஃபிகேஷன் வந்து நடந்திருக்கு அப்படிங்கிறது நான் பார்க்குறேன். ஸோ உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லுங்கள். அடுத்து சுசித்ரா சொல்வது எல்லாமே பொய்ப்பா அப்படின்ற மாதிரி சவுந்தர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆக்டர் வந்து காமெடியன் ஆக்டர் வந்து பேசியிருக்காரு. சும்மா வந்து ஏதாவது சொல்லிட்டு கூட அவங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது போல அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த தண்டு பாளையம் சொல்லிட்டு வனிதாவுடைய படம் அது வந்து ப்ரீவியூ ஷோ வந்து போட்டிருக்காங்க. பைலான் பார்த்துட்டு எல்லா படத்தையும் நான் தூங்கிடுவேன், இந்த படம் தூங்கவே விடலை, அந்தளவுக்கு ஒரு இம்பேக்ட் பயங்கரமாக பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வனிதா காலை வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னு நக்கிட்டாரு. என்னடா இது அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. It's okay, but அந்த படம் ட்ரெய்லர்லாம் பார்க்கும்போது அந்தளவுக்கு இம்பேக்ட் இல்லை. பட் ப்ரீவியூ ஷோவில் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது தெரில, அதை பற்றி பேசுவோம். அது ரிலீஸ் ஆன பிறகு நம்ம வந்து பார்க்கலாம் ஆடியன்ஸ் என்ன மைண்ட் செட்டில் இருக்காங்க. அடுத்து Abhishek Raja Bigg Boss contestant, ex contestant, ex கண்டஸ்டன்ட்னா அஞ்சாவது சீசனில். ஸோ செகண்ட் மேரேஜ் வந்து பண்ணியிருக்காரு. உள்ளே இருக்கும்போதே அவருடைய காதல் தோல்வியை பற்றிலாம் பேசியிருந்தார். இப்போ சுவாதின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணியிருக்காரு. சிம்பிளாக நண்பர்கள் உறவினர்கள் மட்டும் தான் கூப்பிட்டு அந்த மேரேஜ் வந்து முடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான் வந்து பார்க்க முடியுது. அடுத்து கவினுடைய ஸ்டார் அந்த மூவி நல்லா தான் வந்து போச்சுன்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நடந்துச்சு. பட் ஆனால் அந்த படம் எதிர்பார்த்த அளவு அந்த கலெக்ஷன் வந்து கிடைக்கல அப்படிங்கிறது தான் ஒரு ஆவரேஜான மூவி அப்படின்ற மாதிரி தான் கவினுடைய இதில் வந்து வந்துருச்சு. ஸோ அதனால் அடுத்த படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து கொஞ்சம் சம்பளம் வந்து குறைச்சி தான் கேட்டிருக்காரா. இன்னொன்று நெல்சன் படம் அப்படின்றதுனால அவரும் வந்து அவர் ரொம்ப க்ளோஸ் அப்படின்றதுனால அந்த அளவுக்கு வந்து பெருசாக கேட்கல போல தெரியுது. ஸோ படம் பண்ணுவோம், பெஸ்ட்டாக பண்ணுவோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காரு. ஏன்னா அவருடைய லைஃப் அப்படின்றதுனால அவர் அந்த ஃப்ளெக்சிபிள் முடிவு வந்து எடுத்திருக்காரு அப்படின்ற மாதிரி தகவல் வந்து சொல்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து குக் வித் கோமாளி டிஆர்பி ஓரளவுக்கு பேக் டு ஃபார்முங்க, பிடிச்சிட்டாங்க.
ஸோ டாப்பு குக்கு டூப்பு குக்கு தான் இன்னும் வந்து தெரியல என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அது டிஆர்பி இன்னும் வெளியே வரல. பட் இதில் க்ளீனாக விஜய் டிவி அவங்களுடைய பல்ஸை வந்து ஜென்ரேட் பண்ணிட்டாங்க அப்படின்ற ஒரு டீட்டெயில் தான். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் நாளை இன்னொரு சூப்பரான சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை, thank you.